கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, பரலோகமான நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனி நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா இதிலும் பெரிய காரியம் நடக்கும். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து இது வரைக்கும் இல்லாத, இது வரைக்கும் நினைச்சே பார்க்க முடியாத பெரிய காரியத்தை நான் நடத்துவேன் ஆண்டவர் சொல்கிறார். அப்போ ஆண்டவர் சொன்னால் அது அப்படியே நடக்கும். மனுஷங்க சொன்னால் நடக்குமான்னா ஒரு பெரிய கேள்விக்குறி, வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. ஆனால் அதே இது ஆண்டவர் சொல்லிட்டாங்கன்னா நடக்கும். சிலத்துக்கு நீங்கள் சொன்னால் கூட நடக்காது, நான் சொன்னால் கூட நடக்காது, கர்த்தர் சொன்னால் நடக்கும். எனக்கு உங்கள் ஒவ்வொருவரும் பார்த்து கர்த்தர் சொல்கிறாரு, யோவான் 1:50 நாத்தான் என்கிற அந்த மனிதனை பார்த்து கர்த்தர் சொல்கிறாரு, இதிலும் பெரிதானவைகளை நீ காண்பாய். எனக்கு உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து கபரற்ற உத்தம இஸ்ரவேலனே, என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, இதிலும் பெரிதான காரியம் நடக்கும். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவரிடத்துல நம்ம எதிர்பார்க்கிற காரியம் சாதாரண காரியத்தை நீங்கள் எதிர்பார்க்க வேண்டாம், பெரிய காரியத்தை எதிர்பாருங்க. நீங்கள் எதிர்பார்க்கிற காரியம் நல்லபடியாக நடக்கும். ஆண்டவர் சொல்கிறாரு, யாக்கோபை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், ஆதியாகமம் 28:15 வாசித்து பாருங்க. நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஆண்டவர் சொன்னபடியே நடத்தினாரா? இங்கே போனதுக்கு அப்புறம்தான் லாபானுடைய வீட்டில் ஆசீர்வாதம் நடந்துச்சா? யாக்கோபை கத்து மந்தையை பெருக பண்ணுறது போல பெருக பண்ணினாரா? வெறும் கோலும் கையுமா போன யாக்கோபு மாபெரும் பரிவாரத்தோடு வாரான். லாபானுடைய பிள்ளைகள் எல்லாரும் கதறாங்க, என் சொத்தெல்லாம் கொள்ளையடிச்சிட்டு போயிட்டான்.
கர்த்தர் நியாயமா கர்த்தர் ஆசீர்வதித்தார். ஏன்? கர்த்தர் யாக்கோபுக்கு சொன்னான், நான் சொன்னபடியே நடக்கும். எனக்கு வேதாகமத்தில் சில வசனம் இருக்குது. உபாகமம் 1:11, உபாகமம் 1:21. நான் சொன்னபடியே உன்னை ஆசீர்வதிப்பேன். எப்படி? 1000 மடங்கு. நான் சொன்னபடியே 1000 மடங்கு நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். நான் சொன்னபடியே செய்வேன். ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்லிட்டார்னா அதை கட்டாயம் செய்வார். ஒரு சகோதரர் இயேசுவை அறியாத குடும்பத்தில் பிறந்தவங்க இயேசுவை அறிஞ்சுக்கிட்டாங்க. அப்போதான் மேரேஜ் ஆகின புதுசு. ஒரு பக்கம் மேரேஜ் ஆன அவங்களுடைய மனைவியுடைய வீட்டில் இருக்கிற எல்லாரும் எதிர்ப்பு. ஆனால் மனைவியும் இயேசுவை ஏற்றுக்கொண்டாங்க. இந்த மகனுடைய வீட்டில் எல்லாரும் எதிர்ப்பு. நீ இயேசு இயேசு சொல்லிய எப்படி இருக்க பார்க்கலாம். ஆனால் ஆண்டவர் சொன்னார், அத்தனை பேருக்கு முன்பாக நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன். யோசுவா 3:7 கர்த்தர் ஒரு புதிய தொழிலை கொடுத்தாங்க. கணவன் மனைவி 2 பேரும் தியாகத்தோடு அந்த தொழிலை செய்ய ஆரம்பித்தாங்க. படிப்படியாய் படிப்படியாக உயர்த்தி ஒரு நல்ல நிலைமைக்கு கர்த்தர் கொண்டு வந்தார். இப்போ அந்த மகனுடைய அப்பா அம்மா சொல்கிறாங்க இயேசு தெய்வம். அந்த மகளுடைய அப்பா அம்மா சொல்கிறாங்க இயேசு தெய்வம். சொன்னபடியே கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, நீ சொன்னபடியே இவர்களுக்கு நடக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அவர் சொன்னபடி எல்லாம் நடக்கும். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமா உங்களை தொடரும்.